சர்வதயாபர இயேசுவே, பாவிகளாயிருக்கிற எங்கள் பேரில்
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
சர்வதயாபர இயேசுவே, பாவிகளாயிருக்கிற எங்கள் பேரில்
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
மண்ணால் மனுஷனை உண்டாக்கி திவ்ய கருணையால் வல்லவனாக்கி அவன் கையால் பாடுபட திருவுளமான என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
துஷ்ட யூதர் கையில் சிறைப்பட்டு திருக்கண்டத்தில் கரத்தில் கயிறிட்டு செம்மறி போல பலி கேகப்பட்ட என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
அந்நீத குரு சபையில் அமைந்து பொய்ச்சாட்சிகளுக்கு பணிந்து தேவ பழிகாரனாக கூறப்பட்ட என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
திருக்கன்னத்தில் அறையுண்டு திருவிழிகள் மறைக்கப்பட்டு ராமுழுதும் கோரணை வாதைகள் அனுபவித்த என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
இலாத்திட்ட துஷ்ட தீர்வையால் கற்றூணில் கட்டுண்டு நிஷ்டூரமாய் 5000த்திற்கும் அதிகம் அடிபட்டு சர்வாங்கமும் இரத்தவாராக்கப்பட்ட என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
திருச்சிரசில் முள்முடி தரித்து பீட்டர் சகலாத்தை மேலில் போர்த்து பரிகாசதாசனாக நிந்திக்கப்பட்ட என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி தயவாயிரும்.
பாரதூரச் சிலுவை தோளில் சுமந்து கபால மலை மட்டும் தொய்வோடே நடந்து பலவீனமாக தரையிலே விழுந்த என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி தயவாயிரும்.
திருத்துகிலை கடூரமாயுரிந்து சர்வகாயங்கள் விரிவாய் மிகுந்து சபை முன்பாக நாணித்து பாதிக்கப்பட்ட என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி தயவாயிரும்.
சிலுவை மரத்தின் மீதே சயனித்து திருப்பாத கரங்களில் ஆணிகள் அறைந்து இரு கள்வருக்கு நடுவே நிறுத்தப்பட்ட என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி தயவாயிரும்.
சிலுவையிலேறி சுகிர்தம் மொழிந்து வாதிக்கிற சத்துராதிகளுக்கு பாவம் பொறுத்து அனைவருக்கும் தயவு காண்பித்த என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி தயவாயிரும்.
சகல வாதைகளை தீர அனுபவித்து பாவிகள் ஈடேற்றம் முகிய முகித்து சீவ பலியாக பிராணனை கொடுத்த என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி தயவாயிரும்.
திருமுக மலர்வு மடிந்து திருவிழிகள் மறைந்து திருத்தலை கவிழ்ந்து மரணித்த என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி தயவாயிரும்.
எனக்காக இத்தனை பாடுகளை பட்டீரே, என் பாவம் முத்தரிக்க உமது உதிரம் சிந்தினீரே. எனதாத்துமத்திற்காக உமது ஆத்துமத்தை கொடுத்த என் தயாபர இயேசுவே.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
இந்த நன்றிகளை எல்லாம் அடியேன் பாராமல், எனக்காக பாடுபட்டதையும் எண்ணாமல், மகா துஷ்ட துரோகத்தை செய்தேனே.
என் பாவத்தை பொறும் சுவாமி, என் பாவத்தை பொறும்.
இதோ என் இருதயம் சகலமும் அதிர்ந்து விதனத்தால் பொடி பொடியாக பிளந்து கண்களால் கண்ணீர் சொரிந்தழுது நிற்கின்றேன்.
என் பாவத்தை பொறும் சுவாமி, என் பாவத்தை பொறும்.
என் பாவத்தின் அதிகத்தையும் கொடுமையையும் பாராமல் உம்முடைய கிருபையையும் மகிமையின் மிகுதியையும் பார்த்து
என் பாவத்தை பொறும் சுவாமி, என் பாவத்தை பொறும்.
உம்முடைய கசையடிகளையும் முள்முடியையும் பார்த்து
என் பாவத்தை பொறும் சுவாமி, என் பாவத்தை பொறும்.
உம்முடைய சிலுவையையும் திரு மரணத்தையும் பார்த்து
என் பாவத்தை பொறும் சுவாமி, என் பாவத்தை பொறும்.
உம்முடைய சர்வாங்க காயங்களையும் திரு உதிரங்களையும் பார்த்து
என் பாவத்தை பொறும் சுவாமி, என் பாவத்தை பொறும்.
சர்வதயாபர இயேசுவே, பாவிகளாயிருக்கிற எங்கள் பேரில்
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
சர்வதயாபர இயேசுவே, பாவிகளாயிருக்கிற எங்கள் பேரில்
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
சர்வதயாபர இயேசுவே, பாவிகளாயிருக்கிற எங்கள் பேரில்.
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.